நின்றாடு railway station.
ஃப்ளேவரும் நல்ல டேஸ்ட் ஆயிடுச்சு. சில அந்த
கச்சா நல்வாக்கு ஒரு பானி வரும், அதுவும் போட்டிருக்குல்ல.
போட்டிருக்கு.
கச்சானுக்கு மேல பானி வரும். அது
நான் என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
நீ என்னது கேட்டே என்ன தெரியும்? நீ யார் என்ன தெரியும், நான் யார் என்ன தெரியும்.
வீடியோ எடுக்கலாம்னு கேட்டோம். அப்போ வாங்க ஒன்று கூப்பிட்டார், சிங்களால் தான் வாங்க ஒன்று கூப்பிட்டார். அதில் சும்மா சும்மா சின்ன சின்ன கிளிப்புகள் எடுத்துனாங்க. இன்ஜினை கொண்டு வந்து இதில் விட்டுட்டு என்ன செய்யணும்னா சுற்றுவினோம். சுற்றி இன்ஜினை மற்ற பக்கத்தை திருப்பினோம். அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்டா, kks காங்கேசன்துறையில் என்னென்ன முக்கியமான இடங்கள் இருக்குன்னு பார்க்க போறோம். இப்போ முக்கியமான இடங்கள்னு பார்த்தோம்னா புகையிரத நிலையம், அடுத்து kks beach, மற்ற சும்மா நார்மலாக அங்கே இருக்கிற இடங்களை நாங்கள் சுற்றி பார்த்து கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, kks railway station உள்ள நாங்கள் போயில வெளியில ஒரு ஒழுங்கில தான் நிற்கிறோம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் இப்போ கிட்ட போய் பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும் பின்னுக்கு. இப்போ நீங்கள் பின்னுக்கு பாருங்க, நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு train வந்து க்ளோஸ் அப்ல நிற்கிது. க்ளோஸ் அப் பக்கத்துலேயே வச்சுக்கிறோம்.
இடிக்கிற மாதிரி நிக்குது.
வேறங்க வந்து அடிக்கிற மாதிரி பார்க்கிங்ல நிற்கிது. இப்போ இந்த ட்ரெயினை பற்றி நீங்கள் பார்க்கணுமெண்டா பக்கத்தில் இருக்கிற நம்ம jaffna thanush சேனல்ல வந்து காணொளி இருக்கும், உள்ள போயெல்லாம் ரிவ்யூ பண்ணி போட்டிருப்பார்.
பாத்ரூம் டூர் கூட போட்டிருந்தேன் அந்த train. வடிவா பாக்குறேன். நீங்க அதில் போனா உள்ளுக்கு அப்படி இருக்கும். என்ன ஓடேக்கு எடுத்ததா என்னதான் வந்து நாங்க இப்ப ரயில்வே ஸ்டேஷன்ல போய் டிக்கெட் புக் பண்ணி ட்ரெயினை வந்து நிக்கும். நின்றோன்னா கடை ரெண்டு ஏறிட்டோம், train எடுக்க போற மாட்டோம்.
டப்பாண்டு ஏறிடுவோம் உள்ள. நாங்கள் ட்ரெயினை ஃபுல்லா என்ன வெளியில எல்லாம் பார்க்கணும் என்ன மாதிரி இருக்கு. டப்பாண்டு உள்ள ஏறி உள்ள இருந்துரும் சீட்ல இருந்து. நாங்கள் உள்ளுக்கு தான் வசதியா இருக்கான்னு பார்ப்போமே வழியா நாங்கள் train முன்னுக்கு எல்லாம் எப்படி இருக்கு, இன்ஜின் எப்படி இருக்கு அதெல்லாம் பார்த்ததில்ல.
மற்றது சத்தத்தோட நிக்கும், வெளியில பார்க்க மாட்டோம்.
இப்போ நாங்கள் கிட்ட போய் பார்க்கலாம், உள்ள போய் பார்க்கலாம். வேலி அடைச்சிருக்கு, இந்த உள்ள போனா போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு விட்டுருவாங்க. நாங்க பக்கத்துல நிக்கிறோம், பார்க்கிங்ல நிக்குது train.
பக்கத்துல இருக்காது.
நாங்க கிட்ட போய் அதையும் பார்த்துக்கொண்டு அங்கால kks beach இருக்கு, அதோட சுத்தி இருக்கிற ஏரியாக்கள் முக்கியமான இடங்கள் இருந்தால் நாங்கள் அதுகளையும் இந்த காணொலியில பார்த்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுல வந்து இன்டர்சிட்டி train நிற்கிது. இது வந்து இப்போ பார்க்கிங்ல போட்டு வச்சுக்கணும். இப்போ நாங்கள் நல்ல க்ளோஸ் அப்ல பார்க்குறோம்.
இதே தானே உண்மையா சொல்ல உணவுல கிட்ட பாக்குறேன்டா.
எங்கள்
train ஏறைக்க பாத்துருக்கிறேன்.
அதான்
அது என்ன பெரிய சத்தத்தோட வேற. இப்போ பாத்தீங்கன்னா train எல்லாம் ஆஃப்ல இருக்கு. இந்த இன்ஜின் ஆஃப், இல்ல டிரைவர் சீட் வருது.
டிரைவர் இருக்குது பாருங்க. முன்னுக்கு ஒரு நல்ல பெரிய கீறல் இருக்குது.
இதுல என்ன நினைக்கிற
ஆக்சிடென்ட் நடந்திருக்குது.
ஆக்சிடென்ட்? அந்த பஸ்ஸுகள் கூட இந்த train மட்டும் தான் 2-3 பஸ் அடிச்சது ட்ரக்ல.
அடிச்சு அடிச்சா அடி தானே, என்ன பெரிய இரும்பு.
அப்படிதானா பஸ் வந்து பார்த்தோம் நான் சுக்குநூறு 500 இங்க போயிருக்கு. ஆனா train அப்புறம் கம்பி வேற நிக்குது.
ட்ரெயின்ல ஒரு கீறல், அது அந்த பாதுகாப்பு தானே. இப்போ ட்ரெயினோட train மோதினா தானே ஒரு ஏரியா நடக்கும்.
இது ஒன்று நடக்கும்.
நல்ல க்ளோஸ் அப். இப்போ எங்களை எந்த ஒரு 20 அடி தூரத்துல train நிற்கிது. இந்த டிரைவர் train review பண்ற டிரைவர் சீட், அடுத்த காட்டு கண்டு ஒன்று இருக்குது.
எனக்கு இதால இப்ப பாஞ்சு போனா போலாம். நீ என்னப்பா இந்த இதுக்கு தெரியுது யாரும் நின்றாடு railway station நான் ஒரு இன்ஜின் படியை சுத்தி காட்டுவேன்னா
உள்ள ஒருத்தரும் இல்லை, உள்ள தீயணைப்பு எல்லாம் இருக்கு, கண்ட்ரோல் எல்லாம் இருக்கு.
இந்த கண்ட்ரோல்கள் இருக்கு.
நாங்கள் ட்ரெயினுக்குள்ள போகாமையே train இதுகள் பார்க்குறோம்.
ட்ரெயினை பாக்குறோம்.
எல்லாம் அங்கே சுவிட்ச் போட்டது நிறைய
அது என்ன மெதாவோ CO2 cylinder இருக்குது.
CO2 cylinder எல்லாம் இருக்குது.
அடுத்த வாட்டர் ஃபில்லிங்கு, இங்கே கீழே வாட்டர் ஃபில்லிங் இருக்கு. அது என்னன்னு தெரியல, என்ன
நானே அந்த லைன்கள் வரும் பாத்ரூமுக்கு இப்போ இதுகளுக்கு லைன்கள்
என்ன பாத்ரூம் லைன் அது ஃபில் பண்ணுறது தெரியல. சில்லுகளை பேரன் அந்த சில்லுகளுக்கு அந்த எங்களை பைக்குக்கு சொக்க சோருக்கு ஸ்ப்ரிங் இருக்கிற மாதிரி இந்த இதில் இருக்கிற ஸ்ப்ரிங்களை பார்த்தோம்னா இன்னும் பெரிய ஸ்ப்ரிங்குகள்
ஸ்ப்ரிங் ஒன்றுக்கு நாலா ரெண்டு ரெண்டு கிடக்கு. என்ன
ரெண்டு ரெண்டு கிடக்குது. ஒவ்வொரு சில்லுக்கு முதல்ல அப்படியே ரெண்டு ரெண்டு இருக்குது.
நான் அதை நினைச்சேன் அந்த எக்ஸ்ட்ரா டயர் கொழுவாங்கடா பஸ்ஸில், அதே மாதிரி எக்ஸ்ட்ரா லோடி இருக்கிறாங்க.
அது என்னன்னு தெரியல. ஒவ்வொன்றுலேயும் இருக்கிற ஒவ்வொரு இதுலயும் இருக்கு. இப்போ இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் வீட்டுக்கு பார்த்தோம்னா ஒரு பெரிய ஒரு இண்டர்சிட்டி train வந்து
மற்ற இன்னொன்று சொல்லணும், யாழ்ப்பாணத்துல ரயில்வே ட்ராக் இருக்குதானே, முதலாவதா தொடங்குற இடம் இதுதான் வந்து ரயில்வே. இதுக்கு அப்புறம் ரயில்வே ட்ராக் இல்ல.
இதான் ரயில்வே ட்ராக் முதலாவதா தொடங்குற இடம். இதுக்கு அங்கால பார்த்தோம்னா எங்களுக்கு ரயில்வே ட்ராக்கே இல்லை.
இதுல இருந்தா நீங்க அப்படியே கொழும்போ போலோ எங்க போனாலும் இந்த ட்ராக்கெல்லாம் போகணும்.
இதுல என்ன ஸ்டார்ட் பண்ண முதலாவது தொடக்கம் ரயில்வே ட்ராக் தொடக்கம் காங்கேசன்துறை.
முதலாவது தொடக்கம்.
இது வந்து கூட இந்த போட்டிருந்தா இது பார்க்கிங், இதெல்லாம் பார்க்கிங். நிற்பேன் முந்தைய பழைய காலத்துல தனியா இன்ஜின் ஒரு இடத்துல விட்டு அதை சுத்தி திருப்புவாங்க.
பாக்கி
அது என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆக்கள்லாம் திருப்புவாங்க.
ஆக்கள் இறங்கி திருப்புறட அவங்க அதை பார்த்துக்கலாம்.
ஆனா இப்போ அப்படி எதிர்க்கிறாங்க.
இப்போ வந்து நான் டவுனுக்கு ஜெஃப்னால பார்த்துருக்கேன், இன்ஜின் போய் சுத்தி கொண்டு வரும். அந்த ட்ரக்கு தாண்டி சுத்தி கொண்டு வந்து மற்ற பக்கம் கொள்வோம்.
ரவுண்ட் அடிச்சுருவாங்க மாறி வரும் கொழும்பு. இங்கேயும் அப்படி ஒரு வசதி இருக்கு. அந்த இங்க வந்து அப்படி போகக்கூடிய மாதிரி இருந்தா என்ன
இருக்குது மாடுகள் படுத்திருக்குது, தரிப்பிடம்ன்றதால பரவாயில்ல. இப்ப பாருங்க, இதுல ஒரு பாலம் மாதிரி இருக்குது.
அதுல ட்ரெயின்
இந்த பாலத்துல வந்து முதல் இன்ஜினை கலட்டி வந்து இதுல விடுவினோம் தனியா.
தனியா. இப்ப என்ஜின் மட்டுமே உதவிட நிலாம் கூடாடா, தூக்க இல்லாது.
இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஒரு வட்டமா எல்லாம் கட்டு கட்டி இருக்குது பாருங்க. இதுல கொண்டு வந்து இன்ஜினை கொண்டு வந்து விடுவினோம். விட்டோடனே நிறைய கீடர் எல்லாம் போட்டு இதாக இருக்குது. இன்ஜினை கொண்டு வந்து இதுல விட்டுட்டு என்ன செய்யணும்னா சுத்துவினோம். சுத்தி இன்ஜினை மற்ற பக்கத்தை திருப்பினோம். இதில் கொண்டு இன்ஜினை விட்டுட்டு சுத்தி மெத்த பக்கம் திருப்பி பிறகு தண்டவாள போய் அங்கே கொழுவு பண்ணோம். அப்படியே ஒரு முறையும் வந்து வந்து என்ன செய்யணும், இதுல திருப்பி கொண்டு போயினோம் இன்ஜினை. அதில் வீல்ஸ் எல்லாம் போட்டு இருக்குது. இந்த சொல்லு,
ஒரு டவுட்ரா, மழை காலத்துக்கு மழை தண்ணி நிற்கும் கிணறு மாதிரி.
அதுக்கு ஏதாவது செய்து செட்டப் செய்திருப்பீங்க தானே?
அங்க அதில் ஓட்டை போட்டுருக்கு இதுல.
கீழே போட்டிருக்கு, ஏதாவது செய்திருப்பேன்.
சரி, நல்ல மழைன்னா தண்ணி நிற்கும் தானே.
பட் இப்போ இந்த train வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக இப்போ போகும். ஏன்னா அந்த இப்போ ஒரு 6 மாசமா நிப்பாட்டி வச்சு ரயில்வே சேவை வந்து நிப்பாட்டி வச்சு புதுசாக தொடங்கி இருந்ததானே. அப்போ நாங்களே வந்து சரியில்லாத ரயில்வே ட்ராக் எல்லாம் கலட்டி மாற்றிட்டு இருந்தோம். நாங்கள் முந்தைய பார்க்க கொஞ்சம் வேலைக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்கு.
ஒரு 1.5 மணி நேரமா 2 மணி நேரம் போல போகுது.
ஆ ஓகே ஓகே. ஆ
இப்போ இந்த இஞ்சால வவுனியா கிஞ்சால புது ட்ரெக் தானே கிட்டத்தட்ட.
ஓ அதில் ஃபாஸ்ட்டாக போவோம்.
இப்படிதான் போகும்.
அங்கால சிலவும்
இப்படிதான் train போகும். ஆனா அங்கால எப்படி போகும் தெரியுமே? ரெண்டு பக்கம் ஆடும். வேணா அந்த ரெண்டு ட்ரெக்குக்கு முடியல ஒரு கேப் வந்துடும்.
ஓ
கூட ஓட மற்றதை விட அந்த ஒவ்வொரு ட்ரெக்குக்கு முடியல கூட கேப் வரும். இப்போ கணக்கான முதல் கணக்கான கேப் விட்டுருப்பாங்க.
ஆ
அப்புறம் எல்லாம் ஈடாடி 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 ட்ரெக்கின் கோணம் எல்லாம் மாறி இது ஆங்கிள் எல்லாம் அப்படி எல்லாம் தள்ளுப்பட்டு வந்து
ஆ அடிக்கடி தொடர்ந்து ஓட ஓட இது
புதுசாண்டா சரியா கட் அண்ட் ரைட்டா இருக்கும் அளவு. இப்போ அதே மாதிரி தான் திருத்தி இருக்கிறாங்க. நீ போனா தான் தெரியும்.
நீங்கள் ஒருக்கா போய் பார்த்து நீங்கள் போய் நான் ரிவ்யூ ஒன்று போடுங்களேன்.
ரிவ்யூவா? ரிவ்யூ அதே. ஆனால் அதே பாத்ரூம் தானே புதுசாக train இறக்கினா அவங்களே.
ஏதோ ஒரு இதில் பார்த்து நான் ஒரு சேனலில் ரயில்வே பெட்டி ஏதோ செய்கிற எல்லாம் பார்த்து நான் தெரியல.
வேற train என்ன? போய்
இப்போ நாங்கள் வலிக்கிட்டு போமண்டு தமிழ் எடுக்க போனாங்க. இன்ஜின் டிரைவர் பார்த்து சிரிச்சா. அப்போ சிரிச்சானே சரி நாங்கள் போய் கேட்டோம், வீடியோ எடுக்கலாம்னு கேட்டோம். இப்போ வாங்க ஒன்று கூப்பிட்டார், சிங்களால் தான் வாங்க ஒன்று கூப்பிட்டார். அதில் சும்மா சும்மா சின்ன சின்ன கிளிப்புகள் எடுத்துனாங்க. இவற்ற சேனலில் வந்து ஃபுல் வீடியோ வரும். அந்த கிளிப்புகளை நீங்கள் இந்த இதில் வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். என்ன மாதிரி உள்ள இருக்கா இன்ஜின், ட்ரெயினோட இன்ஜின் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு அந்த கிளிப்பில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். சரி, இப்போ நாங்கள் வலிக்கிட்டு இங்கால போகிறோம். kks railway station தொங்கலுக்கு வந்து நாங்கள் வந்துட்டு இப்போ நாங்கள் இங்கால போகிறோம். இங்கால போனோம்டா இங்கால அப்படியே கடற்கரை, kks கடற்கரை அழகாக இருக்கும். அப்படியே இந்த ஊர்க்காரர்லேருந்து வெளியூர்காரர் வரைக்கும் அடிக்கடி வந்து இங்கே சுற்றி பார்க்குறது, இளைப்பாறுற இடமா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பழைய கார் ஒன்று நிற்கிது.
பழைய கார்.
இது பழைய கார் மெயின்டெனன்ஸ் இல்லை, சும்மா நிப்பாட்டி வச்சுக்கணும்.
ஆனா அப்படி முந்தி நிறைய வச்சிருந்தல்லோடா ஃபோக்ஸ் வேகன் காரை நான்.
முந்தி தான் அடிக்கடி ஓடுறது. ஆனால் சில பேர் இப்போ நல்லா திருத்தியும் ஓடி திரிவாங்க. டவுனுக்கு பார்க்குறாங்க, திருத்தி ஓடி திரிவாங்க.
ஓ, இது அந்த எக்ஸிபிஷன் மேல அந்த பார்வைக்கு வச்சிருந்தா நான் அந்த மழை தண்ணியில் பட்டு பட்டு தூக்கி மெயின்டைன் பண்ணிடலாம்.
மழை தண்ணி வந்து உக்கி தண்டிட்டுது.
அப்படி
நீங்கள் அப்படியே நாங்கள் பார்த்தோன்னு ஒரு நல்ல மரங்கள் நிறைய இருக்குது. லைனுக்கு மரங்கள் நிப்பாட்டிருக்காங்க. kks beach கொஞ்சம் தள்ளி நிற்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேராக தல்சவேனா ஹோட்டல் இருக்குது, ஆமி ரிசோர்ட் உண்டு. இப்போ இதுக்குள்ளேயும் போய் சாப்பிட்டு கொள்ளலாம், சாப்பிட்டு கொள்றாங்க, சாப்பிட்டு கொள்ளலாம். அங்கால போய் பீச்சையும் சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் கூட ஆட்கள் போகிறாண்டா என்னது கஜுனா பீச், kks beach எல்லாம் கூட அடிபடும் பேர்கள். நாங்கள் இங்கால பார்த்துன்னு போவோம்.
பீப்புள்ஸ் பேங்க் ஏடிஎம்.
இங்கால பீப்புள்ஸ் பேங்க் ஏடிஎம் ஒன்று இருக்குது முன்னுக்கு. ஆட்களுக்கு கொஞ்சமாக நிற்கணும்.
ஓ, மெயின்டைன் இல்லாம அதுதான் எவ்வளோ
இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை, சரியான சனம் நிற்கிது. நாங்கள் பார்த்துட்டு போவோம். பைக்கை கொண்டு பார்க்கல விட்டுட்டு நாங்கள் பைக்கை நிப்பாட்டிட்டு நடந்து போய் கொண்டிருக்கிறோம் kks பீச்சுக்கு. ஐஸ்கிரீம் வேன் நிற்கிது.
சின்ன பிள்ளைகள் அந்த மிதக்கிறது
இப்போ சின்ன பிள்ளைகள் வந்து அவ வந்து நீந்த போய் நம்ம உங்களுக்கு பயமே இருந்தாங்க மிதக்கிற அதுகள் எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போய் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். வானம் ஒன்றும் உள்ளே போயிடாது. நாங்கள் எதுக்கால வந்து உள்ளே போகிறோம்.
தடுப்பு போடுறது ஆக்கள் மட்டும் தான் போகலாம்.
தடுப்பு போட்டு வானம் போவோம், ஆட்கள் மட்டும் போகலாம். உள்ளே போனோம்னா வெளிநாட்டு சீசன் தானே இப்போ, சரியான ஆட்கள் எக்கச்சக்கமாக நிற்கணும்.
வெளிநாட்டுக்காரர் கூட
உங்களுக்கு வந்த அனுபவம்?
இதுக்கு முதலா உங்களோட வந்தனால நீங்க நினைக்கிற மாதிரி எதிர்பார்க்கிற மாதிரி எல்லாம் நம்புறேன் சரியா?
ஆ, நான் என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
வீட்டுக்காரோட வந்தா நீ என்னத்தை கேட்ட என்ன தெரியும்? நீ யார என்ன தெரியும், நானே ரமணா தெரியும்.
கண்டீன் செட்டப் இருக்குது, கண்டீன் மாதிரி இருக்குது. அங்கே ஆட்கள் நிற்கிற நிறைய பேர். நாங்கள் நேராகவே முதல் பீச்சை பார்ப்போம். நாங்கள் பீச்சுக்கு வந்துட்டோம். என்ன மாதிரி
இந்த மாதிரி என்ன பீச்சுக்கு வந்த நீ குளி என்ன
அங்காள பக்கம் போயிடலாம், பின்பக்கம் போயிடலாம். ஏன் பின்பக்கம் போயிடலான்டா அங்கால இடைஞ்சல் பண்ணக்கூடாது.
வந்தா வந்தா குளி, வந்தா வந்தா குளி என்ன நீ பீச்சுக்கு வந்த நீ குளி பரவாயில்ல எஞ்சிடறேன் குளிப்போம்.
என்னது விறகு குளிச்சுட்டு தான் வந்தேன் நான்.
குளி வந்திருந்தா இப்ப விட்டுருக்க மாட்டாங்க மறுபடியும்.
என்ன ஒரு வெக்கு, என்ன இந்த வெக்கைக்கு உண்மையாக தண்ணிக்கு போயிருந்தா நல்ல ஒரு இதாக தான் இருக்கும்.
ஓ, ஏன்னா அடுத்த வீட்டுக்கு இருக்கும் ரங்கில அவர் கட்டாயத்துல இருக்கிறோம்.
அடுத்த வீடியோ எடுக்க போனோம். பாருங்க, நாங்கள் வீடியோ எடுத்த train வந்து வலிக்கிட்டு train போகுது பாருங்க.
நாங்க வீடியோ train கொஞ்சம் இந்த வலிக்கிற எடுத்துருக்காங்க.
வந்து இந்த ஸ்டேஷன்ல அடிக்க போறாங்க போல. ஆக்கள் ஏறணும் தானே போகுது.
ஆக்களை ரீனி கொஞ்சம் ஏற்றிட்டு டக்குன்னு வலிக்கும்.
இங்கே நாங்கள் தல்சவேனா ஹோட்டலுக்கு வந்தாங்க. அதில் ஒரு சும்மா ஒரு பெட்டி ஒன்று வச்சுக்கிறாங்க, பழைய பெட்டி ஒன்று, பழைய ரெயின் பெட்டி ஒன்று வச்சுக்கிறாங்க.
பழைய train பட்டி ஏதோ
இங்கே பாருங்க ஹோட்டல் இருக்குது. இங்கே kks கடை.
இதில் வந்து நிறைய சனம் நிற்கிறேன். இப்போ இதில் பார்க்க ஆக்கள் இல்லாத மாதிரி இருக்கும். அங்கே உள்ள கடலுக்கு பார்த்தோம்னா நிறைய பேர் குளிச்சு கொண்டிருக்கணும்.
உண்டு இவ்வளவு தானே.
ஊறிப்பட்ட சனம் குளிச்சு கொண்டிருக்கணும். மற்ற இந்த அலையும் சரியான குறைவாக இருக்குது.
கொஞ்சம் மந்தமா இருக்கு, காத்துல தானே.
இங்கே அப்படியே குளிச்சுட்டு அப்படியே அங்கால போனோம்னா ஹோட்டல், அதில் சாப்பிட்டு அங்கே நிறைய சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுற இடங்கள் அது எல்லாமே இருக்குது. சுற்றி பார்த்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம்.
சரி, வந்ததான் வந்த நீ ஹோட்டல்ல நான் சாப்பாடு வேண்டி தான்.
ஓ
இப்போ வெயில் காலம் வரும்
சரி சரி, நாங்கள் சாப்பிட்டு மக்களை வெறுப்பேற்றக்கூடாது. அப்போ அதை வீடியோவில் காட்டாமல் நாங்கள் சாப்பிட்டு போவோம். என்ன நல்லா சத்தம் இதில் கிட்ட வர நல்ல சத்தமாக இருக்குது.
கிட்ட தான் சத்தம் வருது.
இது மத்தியான நேரம் தான் நல்லா கூட வர்றது.
ஆனா இப்ப மந்த மாத்தான் இருக்கேன். அந்த அதையெல்லாம் நோமெல்லாம் நிக்கிறோம். அவங்க அங்க ஒருத்தர் நிக்கிறோம், அங்க தொங்கல்.
தொங்க அவங்க தொங்கல்ல நிற்கிறாங்களே எக்கச்சக்கமா.
இதெல்லாம் ஆபத்து, சும்மா சொல்றதா.
நாங்கள் வேண்டாம் சூம் பண்ணி காட்ட விரும்பல, குளிக்கணும் நானே. இப்போ நீங்கள்
அது சரி, பட் அது ரிஸ்க். அங்க அதுல நேவிக்க தெரியுது என்ன.
இதில் நாங்கள் பார்த்தோம்னா நிறைய பேர் குளிச்சு கொண்டு நிற்கணும். இது ஒரு நல்ல இதாக இருக்கும், ரிலாக்ஸ் எடுக்கிறது நல்ல ஒரு இடமா இருக்கும்.
ஓ சாப்பிட்றதானே.
இப்படி அங்கே பாருங்க, அதில் தொங்கல்ல வந்து ஒரு கலங்கரை விளக்கு இருக்குது. kks கலங்கரை விளக்கு ஒன்று இருக்குது. பழைய காலத்து கட்டிடம் உண்டு கலங்கரை விளக்கம்.
ஆனா இங்கெல்லாம் உடைஞ்சிட்டு இந்த கட்டுறது
நாங்கள் இங்கே அலை அடிச்சு அலை அடிச்சு அலை அடிச்சு பாதி கட்டிடம் மண்ணுகள் இறங்கி தண்டிட்டுது.
இறங்கிட்டு மண்ணுகள் இறங்கி
நாங்கள் அங்கால போயிடலாம். அங்கால நாங்கள் போனால் டேஞ்சர். நீந்துறதும் ஓகே தான், ஆனால் கொஞ்சம் பார்த்து நீந்தின வேண்டாம், சேஃப்டியாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும்.
எதுவாக இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்கும்.
சரி, நாங்கள் அப்படி
மற்றவங்களும் எங்க உங்களோட நண்பர்களை நம்பி இறங்கிறாங்க முக்கியமா. அவங்க தான் கொண்டு தள்ளி விடுறது.
நான் இருக்கிறேன்டா நீ இறங்குடாண்டு வாங்க.
அதுக்கு
இறங்கினா பிறகு ஆக்களை காண கிடைக்காது.
போனா பிறகு ஆளை குடிக்கவே இல்லை. அது
என்ன ஐஸ்கிரீம் வேணும் சொல்லு?
உனக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணி தரதான் பண்ணி தருது.
ஃப்ரைட் ரைஸ் இங்கே இல்லைடா, அது சரியில்லையா?
என்ன என்ன டேய் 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 உருட்டாதடா.
வதைக்கிறான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டான்.
ஐஸ்கிரீம் அது பண்ணி தரேன்.
என்ன வேணும் ஐஸ்கிரீம்?
ஸ்பெஷலா எவ்வளவு?
குடிப்பியா?
உங்களுக்கு
ரெண்டு நட்ஸ் கப் தான்.
எவ்வளோ நல்ல வேணாடா நீ.
ஆ பாவம் படியன் சேர்ந்து வந்தவன் வெக்கையா வேற இருக்கு.
ஓகே என்ன
அடிக்கிற வெக்கைக்கு குடிச்சாதான் சரி. ஒரு வேன் இல்லாமல் ஒரு சாக்லேட் வேணுங்க. நாங்களுக்கு ஐஸ்கிரீம் ரெடி பண்றேன். நாளும் இங்கே வர நீங்களா? டெய்லி அடிக்கிற வெக்கைக்கு ஒரு ஐஸ்கிரீம் குடிச்சா தான் கொஞ்சம் ஒரு கூலாக இதமாக இருக்கும்.
நான் இதான் மனமா போடுறாரு என்ன. அது சரி.
வாங்க, சின்ன பிள்ளைல எல்லாரும் ஐஸ்கிரீம் அடம் பிடிப்பாங்க. அப்படி அடம் பிடிச்சி ஐஸ்கிரீம் வாங்கிட்டான்.
நிறைய நட்ஸ் போட்டு வந்துருக்குறேன்.
எனக்கு வந்து சாக்லேட், அவருக்கு வெனிலா. எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டு தந்துக்கிறார்.
250 ரூபா.
ஐங்கரன் ஐஸ்கிரீம் வந்து இதில் kks என்ட்ரன்ஸுக்கு முன்னால் நிற்கிது. நீங்கள் வேணுமெண்டா வந்தீங்கன்னா அதில் வாங்கிக்கொள்ளலாம். அண்ணா நல்ல இதாக கவனிப்பார். அப்படியே வந்திருந்தாச்சு பைக்கில்.
அப்பா என்ன வெயில், இந்த கையெல்லாம் கரெக்ட் போகுது.
பார்க்க வச்சு குடிக்கிறது நல்லா இருக்கேன்.
அங்கே ஐஸ்கிரீம் ஊறி கொண்டு நிற்குது, நீங்க குடிச்சு கொண்டு இருக்கிற. எப்படி இருக்கு?
நல்லா நட்ஸ் எல்லாம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஆக்சுவலி இந்த கடைக்கு தான்
நல்ல ஃப்ளேவரும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சில அந்த
கச்சா நல்வாக்கு ஒரு பானி வரும், அதுவும் போட்டிருக்குல்ல.
போட்டிருக்கு.
கச்சானுக்கு மேலே பானி வரும், அது
ஆனால் அந்த ஐஸ்கிரீம் ஃப்ளேவரும் நல்லா இருக்குது. சிலது வந்து ஒரு சப்புன்னு இருக்கும். ஐஸ்கிரீம் க்ரீமும் நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது.
தண்ணியா இருக்கும், சில கட்டியா இருக்கும்.
நீங்கள் வந்தால் ட்ரை பண்ணலாம். ஓகே, இப்போ நாங்கள் kks சுற்றி பார்த்து ஐஸ்கிரீம் குடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் அடுத்தா இதால் இந்த ரோட்டால் எங்களை போக போகிறோம். ஒரு இலங்கை வங்கி ஏடிஎம் இருக்குது. அங்கால பீப்புள்ஸ் ஏடிஎம் பார்த்தீங்கன்னா இங்கே இலங்கை வங்கி ஏடிஎம் உங்களுக்கு கோயில் ஒன்று வருது. அடுத்து எங்கால ஒரு சின்ன பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. kks போக முதல் இப்போ போயிட்டு வந்து கொண்டிருக்கோம்.
சும்மா கிடக்குது அந்த தட்டுப்பாடு train தானே
தட்டுப்பாடு டைம் சரியான கிரவுட் இருந்தது. நாங்கள் நேராக போனோம்னா அடுத்து எங்களுக்கு தெல்லிப்பளை சந்தி வரும். நாங்கள் அப்படியே போய் சும்மா தெல்லிப்பளை சந்தியை பார்த்துட்டு இந்த வீடியோவை முடிப்போம்.
வெளிப்படையாளர்
பார்த்தோம்னா KK cement factory, Kankesanthurai cement factory ஒன்று தெரியுது பாருங்க.
தூரத்துல தெரியுது.
இப்போ நாங்கள் சூம் பண்ணி தான் காட்டுறோம். இப்போ ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் தெல்லிப்பளை பக்கம் போனாங்க. போயிருக்க காங்கேசன்துறை சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஒன்று இயங்கி கொண்டு இல்லை, உள்ள போக விட மாட்டாங்க. இப்போ நாங்கள் போயிருக்க சும்மா பார்த்து நாங்கள் இப்படியே நேராக போய் கொண்டு பார்த்தோம்னா மாவட்டபுரம் கந்தசாமி கோயில் வருது. இந்த பார்த்தோம்னா பழைய காலத்து, அந்த பழைய காலத்து கோபுரம் இருக்குது பாருங்க. அப்போ நம்ம அந்த பெயிண்டுகள் பெருசாக அடிக்கல. பழைய காலத்து கோபுரம் மாவட்டபுரம் கந்தசாமி கோயில். பார்த்தோம்னா தெல்லிப்பளை பெட்ரோல் செட், ஒரு பெரிய ஒரு பெட்ரோல் செட் ஒன்று தெல்லிப்பளை சந்திலேருந்து வருது பெட்ரோல் செட் வருது. இவன் நாங்கள் தெல்லிப்பளை சந்திக்கு வந்துட்டோம். அடுத்து வந்து தெல்லிப்பளை யூனியன் கல்லூரி. இது வந்து ஒரு ஃபேமஸான ஸ்கூல், யூனியன் கல்லூரி சந்தி பக்கத்துல இருக்குது. இப்போ நாங்கள் சந்தியால் வலை பக்கம் திரும்பி நாங்கள் இப்போ எங்களை வீட்டை போகிறோம். வலை பக்கம் திரும்பி நம்ம வந்தால் நாங்கள் அப்படியே பண்டை திருப்பி போய் அப்படியே வீட்டை போகலாம். சித்தங்கனி போய் வீட்டை போகலாம். இப்போ நாங்கள் வீட்டை போகிறோம். ஓகே, இந்த காணொலி இவ்வளோ தான். நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் தான். இப்போ இந்த காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க, kks railway station இல் வந்து ட்ரெயினை பற்றி பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து kks பீச்சை பற்றியும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ நாங்கள் மெயினான சில இடங்களை மட்டும் தான் கவர் பண்ணாங்க. மற்ற இடங்களை நாங்கள் பெருசாக இதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கரன்ஸ் எக்ஸ்ப்ளோர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய்.